அப்படி வந்து ஒரு மாதிரி வெறி கொண்டு இந்த டிக்கெட்டை வாங்கிடணும்னு நிற்கிறாங்க. அது எல்லா படங்களுக்கும் நடக்கும். ஆனால் இந்த படத்துக்கு நிறைய நடக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காம்பினேஷன், லோகேஷ் கனகராஜ் விஜய்ங்கிற அந்த காம்பினேஷன். இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு திருப்பூர் சுப்பிரமணியம் சார், நாங்கள் வந்து 9 மணி காட்சின்னு நீங்கள் ஒரு ஜீவோ போட்டீங்க, அதன்படி நாங்கள் டிக்கெட்லாம் விற்றுட்டோம். இப்போ நீங்கள் 7 மணிக்கு காட்சி கொடுத்தா கூட எங்களால் போட முடியாது. அப்போது 9 மணி ஷோவை நாங்கள் கேன்சல் பண்ணோம். அதனால் ஏற்கனவே நீங்கள் சொன்னதே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம், எங்களுக்கு 7 மணி காட்சியே வேணான்ட்டாங்க. அப்புறம் எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும்? வாங்குவதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் 1000 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க, 2000 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க, 4000 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க. அப்போ வாங்க ஆட்கள் இருக்கும்போது நாம் ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனுடைய விளைவு தான் இது. ஏதோ இந்த படத்துக்கு மட்டும் நடந்ததா நீங்கள் வேறு மாநிலத்திலேருந்து ஒரு படம் வந்ததுன்னா அதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கக்கூடாதுங்கிறது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது, நம்ம மாநிலத்திலையும் இருக்குது. கடைபிடிக்கிறோமாங்கிறது தான் பேச்சு. கேஜிஎஃப் வரும்பொழுது நம்ம தமிழ் படம் ஒன்று வந்ததுன்னா நீங்கள் எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? ஆனால் கேஜிஎஃப்க்கு முன்னுரிமை கொடுக்குற ஊரில் தான் நம்ம இருக்கோம். இங்கே உங்கள் உணர்வு மழுங்கி போச்சுங்கிறதுக்காக உணர்வுள்ள இன்னொருத்தனை நம்ம குறை சொல்ல முடியாது. அவனுக்கு சொரணை இருக்குது, செய்கிறான். நமக்கு இல்லை, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் பொழுது நாமும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். கட் அவுட் விழுந்து இறந்த இப்போ சூர்யா ரசிகர் ஒருத்தர் கட் அவுட் விழுந்து இறக்கலையா, இறந்தார் இல்லையா? ஸோ அதனால் இது வேண்டான்னு சொல்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணுங்க. நாளைக்கு இது வந்து இந்த சட்டம் தொடராமல் பாதியில் நிற்கும்போது நீங்கள் கேளுங்க, அது எப்படி சார் எங்களுக்கு மட்டும் நடந்ததுன்னு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த leo படத்துடைய எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னும் ஒரு 2 நாட்கள் தான், ஒரு வருடமாக leo leo லியோன்னு சொல்லி அதெல்லாம் ஓய போகுது. படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது சார். இந்த நேரத்தில் இந்த டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிற விஷயத்தில் கிட்டத்தட்ட ரிப் புக் my show அப்படின்னு போட்டானுங்க. அந்த அளவுக்கு வந்து சர்வர் கிராஷ் ஆயிருக்கு. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்ததாக விஜய் ரசிகர்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட் விலை அதிகமாக விற்கிது ஒன்று, மிகப்பெரிய இந்த மால்களில் இருக்கக்கூடிய மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளுடைய டிக்கெட்டுகளை அவங்களே பிளாக் செஞ்சு அதிக ரேட்டில் வெளியே விற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தற்பொழுது எழுந்திருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க? நடந்ததா சார்?
இது ரெகுலராக நடக்கிறது தான். இதை இந்த படத்துக்கு தான் நடந்ததுங்கிற மாதிரி நம்ம பேச முடியாது. இன்னொன்று என்ன காரணம்னா, இவங்க வந்து அதிக விலை கொடுத்து ஒரு படம் வாங்குறாங்க. இந்த படம் வந்த பிறகு தான் இது லாங் ஸ்டாண்டிங்காக ஓடுமா அல்லது 4 நாளில் படுத்துக்குமாங்கிறது தெரியும். அது வரைக்கும் அவங்களுக்கும் தெரியாது. அப்போ முடிந்த வரைக்கும் நம்ம போட்ட காசை எடுக்கணுங்கிற ஒரு அக்கறை தான் இது காரணம். இன்னொன்று வந்து இங்கே டிமாண்ட் அண்ட் சப்ளை தானே. வாங்குவதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் 1000 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க, 2000 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க, 4000 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க. அப்போ வாங்க ஆட்கள் இருக்கும்போது நாம் ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனுடைய விளைவு தான் இது. ஏதோ இந்த படத்துக்கு மட்டும் நடந்ததா நீங்கள் சொல்லாதீங்க, பெரிய படங்கள் எல்லாத்துக்கும் நடக்குது.
ஆனால் சார், இந்த மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் இருக்கவங்க மொத்த டிக்கெட்டையும் பிளாக் பண்ணி அது வந்து ஒரு டிமாண்ட் இருக்க மாதிரி கிரியேட் பண்ணுறது இருக்குல்ல சார், இது வந்து ஒரு ஸ்கேம் மாதிரி தானே சார் எடுத்துக்க முடியும்?
டிமாண்டு இருக்குது, அது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. டிமாண்டு இருக்கிறதுனால தானே ஒரு தியேட்டர் டிக்கெட்டை அப்படியே பிளாக் பண்ணி ஒருத்தர்ட்ட கொடுத்து நீங்கள் விற்று கொடுங்கன்னு சொல்ல முடியும்.
இல்லை சார், படத்துக்கு இருக்க டிமாண்டை தியேட்டருக்கு இருக்க டிமாண்டாக மாற்றுறாங்களே சார் இந்த
ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் எங்கேயாவது இந்த படத்தை பாத்திர மாட்டோமான்னு தானே அலையிறாங்க.
அப்போ எந்த தேட்டரில் போட்டாலும் பார்ப்பதற்கு ரெடியாக தானே இருக்காங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு 2 நாள் கழித்து போனால் பார்க்க போகிறோம், ஏன் அப்படி பதறோம்னு ஒவ்வொருத்தரும் நினச்சாங்கன்னு வைங்க, இது நடக்காது. ஆனால் இது நடக்காமல் இருக்குமான்னா நடக்கும்.
படம் வெளியாவதற்கு முன்பு வரைக்குமே எத்தனை மணிக்கு ஷோங்கிறது கன்ஃபியூஸில் தான் இருக்கும் போல இருக்குது. இன்னைக்கு இங்கே நீதிமன்றத்துக்கு போனால் நீங்கள் அரசை கேளுங்கிறாங்க, அரசுக்கிட்ட போனால் நீதிமன்றத்தை கேளுங்கிறாங்க. இந்த ஒரு பிளே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன சார் காரணம்?
அதாங்க அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, கடைசியில் அந்த கதையே ஆகிப்போச்சு. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு திருப்பூர் சுப்பிரமணியம் சார், நாங்கள் வந்து 9 மணி காட்சின்னு நீங்கள் ஒரு ஜீவோ போட்டீங்க, அதன்படி நாங்கள் டிக்கெட்லாம் விற்றுட்டோம். இப்போ நீங்கள் 7 மணிக்கு காட்சி கொடுத்தா கூட எங்களால் போட முடியாது. அப்போது 9 மணி ஷோவை நாங்கள் கேன்சல் பண்ணோம். அதனால் ஏற்கனவே நீங்கள் சொன்னதே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம், எங்களுக்கு 7 மணி காட்சியே வேணான்ட்டாங்க. அப்புறம் எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும்?
ஒருவேளை 4 மணி காட்சி ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்பாங்க சார்.
அதுதான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே. ஆரம்பத்திலேயே கொடுக்குற எண்ணம் இருந்தால் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. கொடுக்குற எண்ணம் அரசுக்கு இல்லை. இன்னொன்று வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்களே இவங்களுக்கு கொடுத்தீங்களே ஏன் எங்களுக்கு கொடுக்கலையேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் இன்னையிலேருந்து திருந்திட்டோம், இதுக்கப்புறம் எதிர்காலத்தில் இருக்காது. அப்படி தானே ஏதோ ஒரு மாற்றம் ஒரு புள்ளியிலேருந்து தானே ஆரம்பிக்கணும். அப்போ நீ ஏன் இப்போ ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த மாற்றம் ஆரம்பிக்கும், அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். நீ ஏன் நேற்று செய்யலை முந்தா நாள் செய்யலைங்கிற விவகாரமே இனி நாளைக்கு இதை செஞ்சாங்கன்னு வைங்க, சண்டைக்கு வாங்க. யோ என் படத்துக்கு பண்ண, நீ அந்த படத்துக்கு கொடுக்குறியேன்னு நீங்கள் வேணால் சண்டை போடலாம். இன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இனிமேல் நாங்கள் ஒழுக்கமாக இருக்க போகிறோம், யாரையும் இந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபாலோ பண்ண வேண்டியது தானே.
சார், இந்த நேரத்தில் ஜவான் படத்துக்கு அந்த மாநிலத்தில் கொடுத்தாங்க, அங்கே பாதுகாப்பு கொடுத்தாங்க, இங்கே கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை அரசியல் ரீதியாகவும் வைக்கிறாங்க சார். ஏன் இந்த படத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவில் அரசியலோட சூழ்நிலை அரசு இருக்கான்னு கேட்குறாங்க.
ஏங்க சினிமாவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதாங்க அரசோட வேலை. நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தன் நிம்மதியாக வந்து ரோட்டில் நடந்து போக முடியாத அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் பெண்கள் வந்து நகையை போட்டுக்கிட்டு நள்ளிரவுலையும் நடந்தால் தான் சுதந்திரம்னு சொன்ன நாட்டில் இன்றைக்கும் நம்ம நடக்க முடியாமல் இருக்குது. அப்போது குறைந்தபட்சம் அதற்காவது நீங்கள் உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு தான் போலீஸ் இங்கே இருக்குது. ஸோ அதை கொண்டு போய் தேட்டர் வாசலில் நிற்க வச்சு கட் அவுட்டுக்கு காவல் இருக்குன்னா அதை விட ஒரு அநியாயம் உலகத்தில் உண்டா? அப்போ சினிமாக்காரர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது தான் போலீஸ்காரர்களுடைய வேலைன்னு சொல்கிறதே முதல்ல நிறுத்தணும்.
ஓகே சார், அது தவறு அப்படிங்கிறீங்க உங்களுடைய பார்வையில்.
ஆமாம்.
இப்போ இந்த படத்துக்கு வந்து வெளியாவதில் பல சிக்கல் இருக்குது, அல்லது வந்து விஜய் அவர்களை முட்டுக்கட்டை போடுறாங்கன்னு ஒரு ஒரு ரீசனை வச்சு ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இப்போ தெலுங்குல அந்த திரைப்படம் வந்து 20ஆம் தேதி வரைக்கும் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு சார். இது என்ன காரணம்ங்கிறத உங்க முழுமையாக சொல்லலையே சார், என்ன சார் காரணம்?
இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க வந்து ஒரு கொள்கை ஒன்று வச்சுருக்காங்க. என்னென்னா, எங்கள் ஊரில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுது, ஒரு பெரிய படம், இப்போ டாப் லெவல் ஹீரோக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வேறு மாநிலத்திலேருந்து ஒரு படம் வந்ததுன்னா அதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கக்கூடாதுங்கிறது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது, நம்ம மாநிலத்திலையும் இருக்குது. கடைபிடிக்கிறோமாங்கிறது தான் பேச்சு. இப்போ அவங்களுக்கு உணர்வு இருக்குது, கடைபிடிக்கிறாங்க. நமக்கு அது இல்லை, நம்ம அதை கடைபிடிக்கிறது இல்லை. இதே வந்து கேஜிஎஃப் வரும்பொழுது நம்ம தமிழ் படம் ஒன்று வந்ததுன்னா நீங்கள் எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? ஆனால் கேஜிஎஃப்க்கு முன்னுரிமை கொடுக்குற ஊரில் தான் நம்ம இருக்கோம். இங்கே உங்கள் உணர்வு மழுங்கி போச்சுங்கிறதுக்காக உணர்வுள்ள இன்னொருத்தனை நம்ம குறை சொல்ல முடியாது. அவனுக்கு சொரணை இருக்குது, செய்கிறான். நமக்கு இல்லை, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுதான்
இப்போ அந்த தடைகளை தாண்டி லியோ திரைப்படம் உலகம் முழுக்க அக்டோபர் 19ஆம் தேதி வெளியே ஆகிருமா சார்?
கண்டிப்பாக ஆயிரும். அதில் இப்போ என்னென்னா, அந்த டேர்ம்ஸு இந்த கடைசி நேரம் வரைக்கும் நம்ம நினச்சது கிடச்சிருமான்னு தயாரிப்பாளர் பார்க்குறாரு. அதான் இதில் வந்து
இப்போ ஏன்னா அந்த சென்னையிலே சில திரையரங்குகள் இன்னும் அக்ரிமெண்ட் சைன் ஆகலை அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க
ஆமாம், சாயங்காலம் வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை ஓடிச்சு. 80% கேட்டார், 75 கேட்டார். அதுலேருந்து அவர் இறங்கி வரலைங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. அதில் நிறைய நியாயங்களும் இருக்குது. இப்போ வந்து இவர் ஒரேடியாக 75% வாங்கிட்டு போயிட்டா எப்படி அப்படின்னு கேட்குறவர்களுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். க்யூபில் வந்து விளம்பரம் போடுறாங்கல்ல, இப்போ லியோங்கிற படங்கிறதுனால பெரிய அளவு விளம்பரங்கள் வரும். இப்போ சாதாரணமாக ஒரு படத்துக்கு 4 விளம்பரம் 8 விளம்பரம் வருதுன்னா இந்த படத்துக்கு 20 விளம்பரம் வரும். அப்போ இந்த காசெல்லாம் யாருக்கு போகுது? தயாரிப்பாளருக்கு போகுதா? கிடையாது.
தியேட்டருக்காரங்களுக்கு.
க்யூபுக்கும் தியேட்டர்காரர்களுக்கும் போகும். அவங்க தான் பிரிச்சுப்பாங்க. Right, okay. கேன்டீனில் 3 மடங்கு விற்கிறீங்க. ஒரு தியேட்டரில் கெப்பாசிட்டி டிக்கெட்டு இத்தனை ரூபாய்க்கு விற்கிதுன்னா அதை விட 3 மடங்கு அதிகமாக கேன்டீனில் லாபம் வருது உங்களுக்கு. அப்போ அந்த காசை ஏதாவது தயாரிப்பாளர் கொடுக்குறீங்களா? கிடையாது. பார்க்கிங் காசை ஏதாவது பிரித்து தயாரிப்பாளர் கொடுக்குறீங்களா? கிடையாது. வெறும் டிக்கெட் காசை மட்டும்தான் கொடுக்க போகிறீங்க. அப்போது அவர் எனக்கு 75% கொடுன்னு கேட்குறதுல என்ன தவறு இருக்க முடியும்? அது ஒன்று. பேசிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நியாயம் இருக்குது, இன்னொரு பக்கம் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இதுக்குள்ளே இறக்குனவர் சிந்தாமல் செதறாமல் சீக்கிரம் எடுத்தணும்னு தான் நினைப்பார். அப்போது ரெண்டாவது வாரத்துலேருந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் அதிகமாக தராங்க. முதல் வாரம் வந்து தயாரிப்பாளர் அதிகமாக கேட்குறாரு, ரெண்டாவது வாரம் அதை குறைச்சிக்கிறாரு, உங்களுக்கு தானே அதிகப்படுத்துகிறாரு. அப்போ படம் ஹிட்டாகி ஓடும்பொழுது நீங்கள் அதை எடுத்துக்கங்களேன். ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் இந்த இழுபறிங்கிறது வந்து கடைசி நேரம் வரைக்கும் போகுது. அதனால் ஒரு சின்ன டென்ஷன் இருக்குது.
ஓகே சார், அனுமதியின்றி பேனர் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த 4 மணி காட்சியா, 7 மணி காட்சியா, 8 மணிக்கா அப்படிங்கிற ஒரு குழப்பம் போயிட்டே இருக்குது. கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க இத்தனை மணி காட்சிகள் கிடையாதுன்னு. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த சப்ஜெக்டை எடுத்து கொண்டு போகிறது படத்துடைய ப்ரமோஷனுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்க. பேனர் வைக்கக்கூடாது, அனுமதியின்றி பேனர் வைக்கக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு பொதுவான ரூல் தான். அதை ஏன் திருப்பி திருப்பி ஹைலைட் பண்ணுறாங்க இவங்க அப்படிங்கும்போது விஜய்க்கு மட்டும் இது நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவுமே இருந்திருக்கேன் சார்.
இல்லைங்க, விஜய்க்கு பண்ணுவது ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த அரசு இதற்கப்புறம் இன்னும் 2 வருஷம் இருக்க போகுது இல்லை, இந்த 2 வருஷமும் மற்ற மற்ற படங்களில் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா கேளுங்க. இதுவே நாளைக்கு வந்து திமுக சார்பான ஒரு நடிகர் நடிக்கிறாருன்னு வைங்களேன். அப்படி சார்பாக யாராவது நடிகர் இருக்காரா? ஒரே ஒரு நடிகர் இருந்தார், ஒரு மந்திரி ஆகிட்டார், அதனால் வைக்க முடியாது. மற்றவர்கள் யாராவது வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்போ நீங்கள் சட்டை பிடிச்சி கேளுங்க, என்ன சார் எங்கள் படத்துக்கு இப்படி சொன்னீங்க, இந்த படத்துக்கு இப்படி வைக்கிறீங்களேன்னு கேளுங்க. ஏன்னா இங்கே விபத்துகள் நடக்கலையா, மரணங்கள் நடக்கலையான்னா நடந்திருக்கு. பேனர் விழுந்து ஒரு பொண்ணு இறந்துருக்கு. அப்போ அரசியல் கட்சிகள் பொது இடங்களில் பேனர் வைக்கிறத தவிருங்கன்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை எடுக்கிறாங்க. நிறைய இடங்களில் முற்றிலும் தவிர்த்துட்டார்கள் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பல இடங்களில் நீ குறைஞ்சிருக்கா இல்லையா? ஒரு 90% குறைஞ்சிருக்குல்ல, ஒரு 10% அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கும். அதனால் ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் பொழுது நாமும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். கட் அவுட் விழுந்து இறந்த இப்போ சூர்யா ரசிகர் ஒருத்தர் கட் அவுட் விழுந்து இறக்கலையா, இறந்தார் இல்லையா? ஸோ அதனால் இது வேண்டான்னு சொல்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இது வந்து இந்த சட்டம் தொடராமல் பாதியில் நிற்கும்போது நீங்கள் கேளுங்க, அது எப்படி சார் எங்களுக்கு மட்டும் நடந்ததுன்னு. அதுதான்
ஓகே சார், அந்த லியோ திரைப்படத்தோட இந்த புக்கிங் அப்படிங்கிறதும் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பல நாட்களுடைய டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்ததாக சொல்கிறாங்க. முதல் நாளில் மட்டும் தமிழகத்தில் 40 கோடியையும் அதர் ஓவர் ஆல் வந்து ஒரு 60 கோடி சேர்த்து 100 கோடியை வந்து லியோ திரைப்படம் முதல் நாளில் எட்டும் அப்படிங்கிறாங்களே, இதற்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
இதெல்லாம் தெரியலங்க, ரசிகர்கள் சொல்கிறது தான். ஆனால் இந்த டிக்கெட் புக்கிங்கு இவங்க அலையிறது, இந்த விலை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு அதுக்கு சாத்தியம் இருக்குது. இல்லைன்னு நம்ம ஒரேடியாக சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி வந்து ஒரு மாதிரி வெறி கொண்டு இந்த டிக்கெட்டை வாங்கிடணும்னு நிற்கிறாங்க. அது எல்லா படங்களுக்கும் நடக்கும். விஜய் படங்கள் வரும்பொழுதெல்லாம் அது நடக்கும். ஆனால் இந்த படத்துக்கு நிறைய நடக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காம்பினேஷன், லோகேஷ் கனகராஜ் விஜய்ங்கிற அந்த காம்பினேஷன். அது இல்லாமல் இந்த படத்துக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹைப்பு கிரியேட் ஆயிடுச்சு.
எல்சியூக்குள்ளே வருமா வராதான்னு கேட்டு கேட்டு
ஆமாம், அதனால் வந்து இது சாத்தியம் இருக்குது.
இப்போ வந்து முதல் நாளில் 100 கோடிங்கிறது சாத்தியம் இருக்குது. 2.0க்கு பிறகு தமிழகத்துலேருந்து ஒரு படம் அடிக்கும் நம்பலாம் சார். ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.